அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம கல் உப்பு தீபம் எப்படி போடுறது வீட்டில் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய இந்த கல் உப்பு வழிபாடு பலன்கள் என்னன்னு நம்ம பார்ப்போம். உப்பு ரொம்ப முக்கியமான பொருள். உப்பில்லா பண்டம் குப்பையிலேன்னு பழமொழியே இருக்குது. உப்பு சாப்பாட்டுக்கு சுவை தரக்கூடிய ஒரு முக்கியமான பொருள். உப்பால் நம்ம வாழ்க்கையில் பல முன்னேற்றமான நிலை ஏற்படும். அது அந்த நிலை என்னன்னு நம்ம பார்க்கலாம். வாஸ்து சாஸ்திரம் படி உப்பு முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. உப்பு உடல்நலம் சம்பந்தமான பிரச்சனையை போக்குறது மட்டுமல்லாமல் நமக்கு இந்த கல் உப்பு மகிழ்ச்சி, அமைதி, வீட்டில் ஒரு செல்வ செழிப்பான நிலை கொண்டு சேர்க்கும். உப்பு முக்கியமாக வீட்டில் உள்ள கெட்ட சக்தியை விரட்டிட்டு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை தரக்கூடியதான் இந்த கல் உப்பு. நம்ம வீடு துடைக்கும் போது ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு அந்த பக்கெட்டில் தண்ணியோட போட்டுக்கோங்க. ஒரு சிட்டிகை மஞ்சள் தூளையும் போட்டு நம்ம வீடு துடைக்கும் போது அந்த தண்ணியில் நனைச்சிட்டு துடைக்கும் போது நம்ம வீட்டில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வீடு முழுக்க பரவி இருக்கும். நீங்கள் இந்த உப்பு தீபம் எப்படி ஏற்றலாம்னு நம்ம இப்போ பார்க்கலாம். உங்களுக்கு பெரிய மண் அகல் விளக்கு இருந்தால் நீங்கள் அந்த பெரிய அகலில் நீங்கள் இந்த கல் உப்பை பரப்பிக்கோங்க. அப்படி இல்லைன்னா சிறிய அளவு தட்டு இருந்தாலும் போதுமானது தான். அந்த தட்டில் கல் உப்பை ந நிறையா பரப்பிட்டு அது மேலே அகல் விளக்கை வச்சு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏ தீபம் ஏற்றும் போது தீபத்திற்கு பூக்கள், மலர்கள், உங்களுக்கு என்ன பூ கிடைக்குதோ அதையும் வைத்து நீங்கள் மகாலட்சுமி தாயாரின் படத்தின் முன் முன்பு இந்த உப்பு தீபத்தை நீங்கள் வெள்ளிக்கிழமையில் ஏற்றுங்க. வெள்ளிக்கிழமை ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரைன்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு மூன்று ட மணி நான் சொல்கிறேன். வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணி சுக்கிர ஹோரை இருக்குது. மதியம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரை சுக்கிர ஹோரை இருக்குது. இரவு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை சுக்கிர ஹோரை இருக்குது. இந்த மூன்று மணி நேரத்தில் உங்களுக்கு எந்த மணி நேரம் சௌகரியமாக இருக்குமோ சாமி கும்பிட்றதுக்கு அந்த மணியை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த கல் உப்பு தீபத்தை மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்பு நீங்கள் இந்த கல்லுப்பு தீபத்தை ஏற்றுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு செல்வ செழிப்பு, ஒரு லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படுறதை நீங்கள் கண்கூடாக நீங்கள் பார்ப்பீங்க. சுக்கிரஹோரையில் இந்த வெள்ளிக்கிழமை இந்த கல்லுப்பு தீபம் ஏற்ப ஏற்றுறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த கல் உப்பு திருஷ்டி கழிக்கிறதுக்கும் பயன்படுத்தலாம்.
நம்ம சூடம் தான் திருஷ்டி கழிக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்துவோம். திருஷ்டி கல் சூடம் நம்ம இல்லாத பட்சத்தில் தாராளமாக இந்த கல் உப்பை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் பெரியவர்கள்லேருந்து சிறியவர்கள் வரைக்கும் நார்மலாக நம்ம திருஷ்டி சுத்தியம் போடுவோம் பார்த்தீங்களா? இடது பக்கத்திலிருந்து மூன்று முறை, வலது பக்கத்திலிருந்து மூன்று முறை, தலையிலிருந்து கீழே பாதம் வரை ஒரு தடவை மூணு தடவை எடுத்து வைக்கும்போது அதை அப்படியே நீங்கள் அந்த கல் உப்பை சிங்கில் போட்டு டேப்பை திறந்து விட்டிங்கன்னா ஃபுல்லுமே அந்த தண்ணியில் வந்து கரைஞ்சிரும். உங்கள் திருஷ்டியும் அந்த க க கல்லுப்பு அந்த தண்ணியோடு சேர்ந்து அந்த திருஷ்டியும் கரைஞ்சிரும். வெள்ளிக்கிழமை முக்கியமாக நீங்கள் வெள்ளிக்கிழமை உப்பு வாங்கி வீட்டில் சேமிப்பு வச்சு வாங்குறது ரொம்ப நல்லதுங்க. மற்ற கிழமையில நீங்கள் வாங்குறத விட வெள்ளிக்கிழமை தொடர்ந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை முக்கியமாக நான் சொன்ன அந்த மூன்று மணி நேரம் சுக்கிர ஹோரையில் நீங்கள் அந்த கல் உப்பை வாங்கி வீட்டில் வைக்கிறது ரொம்ப உங்களுக்கு நல்ல நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. கண்ணாடி பவுல் கண்டிப்பாக கண்ணாடி டம்ளர் இல்லைன்னா கண்ணாடியால் ஆனால் ஏதாவது ஒரு பாத்திரம் ஏதாவது எடுத்துக்கோங்க. அந்த கண்ணாடி பவுல் கிடச்சிச்சின்னா ரொம்ப நல்லது. அதில் கல் உப்பை பரப்பிக்கோங்க. அதில் வந்து ஒரு கிராம்பு, ஒரு நாலு கிராம்பை வந்து அது எந்த டைரக்ஷன்லனாலும் சரி நீங்கள் அந்த கிராம்பை நீங்கள் வச்சுக்கோங்க. ஒரு நாலு கிராம்பை வந்து அந்த க பவுல் பவுலில் வந்து கல் உப்பை பரப்பிட்டு ஒரு நாலு கிராம்பை அந்த கல் உப்பு மேலே நீங்கள் பதிய வச்சுருங்க. இப்படி உங்கள் வீட்டு மூலையில் நீங்கள் வைக்கும்போது கண்டிப்பாக உங்கள் வீட்டு அந்த அறையில் உள்ள கெட்ட சக்தியை ஈர்த்து வச்சுக்கும் தன்மை இந்த கல் உப்பு அந்த கிராம்புக்கு இருக்குது. இதனால உங்கள் வீட்டில் ஒரு செல்வம், வெற்றி நிலை எல்லாமே நல்லா நடக்கக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் குளிக்கும்போது ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பை நீங்கள் அந்த பக்கெட் தண்ணியில் போட்டுட்டு குளிங்க. கண்டிப்பாக திருஷ்டி கழிக்கிறதுக்கு இதுவும் ஒரு முறையாக இருக்குது. குளிக்கும் தண்ணீரில் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். எதிர்மறை சக்தியை போக்கக்கூடிய தன்மை இந்த கல்லுப்புக்கு இருக்குது. குளிக்கும்போது சரும நோய் வராமல் இருக்கிறது இந்த கல் கல்லுப்பு ரொம்ப பயன்பாடாக இருக்கும். சில பேருக்கு கெட்ட கனவு க இருக்கும், கெட்ட கனவு வரும், கண் திருஷ்டி, போட்டி, பொறாமை, வாழ்க்கையில் சொல்லவா வேணும், அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சில பேருக்கு. நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கருப்பு கல்லுப்புன்னு கேட்டு பாருங்கள். அதை வாங்கி ஓ நீங்கள் தூங்குற உங்கள் படுக்கறையில் தலை தலைக்கு மேலே நீங்கள் வைக்கிறதுனால கண்டிப்பாக கெட்ட கனவுகள், கண் திருஷ்டி எல்லாமே சரியாகும். வீட்டு வாசல்லையும் இந்த கல் உப்பை தூவி விடுறது நெகட்டிவ் எனர்ஜி நம்ம வீட்டில் தங்காது.
வெள்ளிக்கிழமையில் தொடர்ந்து நீங்கள் சுக்கிர ஓரையில் இந்த கல்லுப்பை வாங்கி பயன்பா பயன்படுத்திட்டே வாங்க. கண்டிப்பாக லக்ஷ்மி தேவியின் அருள் உங்களுக்கு முழுவதும் கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த கிராம்பு வழிபாட்டையும் நீங்கள் பயன்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு செல்வ நிலை ஏற்படும். முக்கியமாக இந்த வெள்ளிக்கிழமை இதை நீங்கள் இந்த க கல்லுப்பு தீபம் அல்லது இந்த கிராம்பு வழிபாடை நீங்கள் வெள்ளிக்கிழமை செய்து வாங்க.